பாரிஜாத சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இசைக்கு வந்து பார்த்தோம்னா வர்ஷினி வந்து அவங்க பொங்கல் சீர்வரிசை கொடுக்கவும் இதை பார்த்ததுமே இசை ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது வந்து ராகு வந்து வர்ஷினி கிட்ட சொல்லியிருந்தாங்க, நாளையிலேருந்து என்னுடைய ஆஃபீஸ்க்கு நீ வேலைக்கு வரணும்னு சொல்லவும் இதுக்கு சுபத்ராவும் சம்மதிக்கிறாங்க. இதனால வந்து பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து ரொம்பவே கோவத்தோடு இருக்கும். இப்போ ராகவ் வந்து ஸ்ரீஜா கிட்ட சொல்றாங்க, பாத்தியா வர்ஷினியை என் கூடயே இருக்கிற மாதிரிக்கு நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ ஸ்ரீஜா வந்து அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது, என்ன முறைச்சிட்டு இருக்கிற, எப்படியே கூடி சீக்கிரத்திலேயே உன்னை கழுத்தை பிடிச்சி அம்மா இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாங்க, உன்னை பத்தின உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா அப்புறமா என்ன வர்ஷினி கழுத்துல நான் தாலியை கட்டி அவள் என்னுடைய மனைவியாக்கி இந்த வீட்டுக்கு நான் மருமகளை ஆக்கிடுவேன் அப்படின்னா வர்ஷினி என் பக்கத்திலே தானே இருக்கணும், அதனால தான் நான் இப்படி பண்ணினேன், எப்படி என்னுடைய திட்டம் அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் நீ வந்து எப்படிலாம் துடி துடிப்ப, அதுதான் எனக்கு வேணும், இதுதான் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் முதல் அடியாக்கும் அப்படின்னு சொல்லவும் ஸ்ரீஜா வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு ராகவ் பேசுறதை பார்த்துட்டு அடுத்து பார்த்தோம்னா வர்ஷினி வீட்டுக்கு வரோம். அப்போ ருக்மணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடி நீ பண்ணி வச்சிருக்கிற, உனக்கும் ராகவுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய முத பொங்கலுக்காக வந்து உனக்காக நான் எல்லாமே நான் வாங்கி வச்சிருந்தேன், அந்த சீர்வரிசையை கொண்டு போய் இப்ப நீ இசைக்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு பாரியா, இது உனக்கு கொஞ்சமாவது நல்லா இருக்கு அப்படிங்கும்போது என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிற, சொல்ல போனாக்கி இது எல்லாமே நீ முறைப்படி செஞ்சிருக்கணும், ஆனா நீ செய்யாதனாலதான் அதை நான் செஞ்சுட்டு வந்தேன், இதுக்கு நீ என்னை பாராட்டால செய்யணும், அதுக்கு போய் என்னை போட்டு திட்டிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது எங்க பாரு நீ என்ன சொன்னாலும் சரிதான், ஆனா நீ பண்ணினது பெரிய தப்பு, உன்னுடைய வாழ்க்கையை அவன் நாசம் பண்ணியிருக்கிறா, நாசம் பண்ணினவளுக்கு போய் நீ சீர்வரிசை கொடுத்துட்டு வந்திருக்கிறிய, உனக்கு கொஞ்சமாவது நல்லா இருக்கு அப்படிங்கும்போது எங்க பாருமா நான் செஞ்சதுல எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினி போகவும் ருக்மணி வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இவ எப்பந்தான் வந்து இசையை பத்தி தெரிஞ்சுப்பாலோ தெரியல, அவளை பத்தி நம்ம என்ன சொன்னாலும் சரிதான், ஆனா இசைக்காக இவ இந்த மாதிரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காள் அப்படின்னு ருக்மணி எரிச்சலோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து அந்த சீர்வரிசையோட அவங்க ரூமுக்கு போகவும் அப்போ இதை நம்ம விஷால் கிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ பார்த்தோம்னா அவங்க கைத்தவறி அவங்க பொங்கல் சீர்வரிசைக்காக வர்ஷினி கொடுத்தாங்க அந்த பானை வந்து விஷால் தலையில விழுந்துடவும் உடனே விஷால் வந்து எந்திக்கிறாங்க. ஐயோ இன்னைக்கு என்ன பண்ணுடி, என் தலையில என்னத்தை போட்டு உடச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பானை வந்து கீழே கிடக்கவும் அப்போ வந்து இசை வந்து சொல்றாங்க, இங்க பாரு விஷால் நான் வேணும்னே பண்ணல, உண்மையிலேயே என் கை ஸ்லிப்பாகி தான் விழுந்துச்சு அப்படிங்கும்போது தினசரி என் தலையை போட்டு உடைக்கிறதுலே உனக்கு வேலையா இருக்குதா, இனிமேலும் போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கோபத்தோட போகவும் அடுத்து பார்த்தோம்னா இசை வந்து ரூமுக்குள்ள அந்த பீரோவை திறந்து அந்த பொங்கல் பானையெல்லாம் வைக்கிறாங்க. அப்போ அவங்க இந்த முகூர்த்த புடவையை பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்களுக்கு அவங்க தன்னுடைய கல்யாண நாள் தான் ஞாபகத்துக்கு வருது. அப்போ இந்த புடவையை கட்டிட்டு தான் நம்ம உட்காந்துருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இந்த புடவை எனக்கு எப்பவுமே ஸ்பெஷல் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இசை வந்து நினைக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து சிந்தாமணியும் ஸ்ரீஜாவை தான் காட்டுறவோம். அப்போ ஸ்ரீஜா வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க, போகி பண்டிகைக்கு அவளுடைய முகூர்த்த புடவையை கொளுத்திட வேண்டியதான்னு சொல்லிட்டு இருக்கும்போது சிந்தாமணி இங்கே வராங்க. என்ன ஸ்ரீஜா ரொம்ப யோசனையோடு இருந்துட்டு இருக்கிற, என்ன விஷயம் அப்படிங்கும்போது, இல்லை ஸ்ரீஜா என்ன அதாவது என்னுடைய புடவையை தானே இசை வந்து கல்யாணத்துக்கு கட்டிட்டு இருந்தா, அந்த புடவையை அவ இனிமேலும் வந்து விடுக்கவே கூடாது, அதனாலதான் போகி பண்டிகைக்கு அதை நெருப்பு வச்சு கொளுத்திடணும்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படிங்கவும் இதை கிட்டதுமே சிந்தாமணி வழக்கம் போல ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படியா, ரொம்பவே சூப்பரா இருக்குது, உண்மையிலே சொல்ல போனா அந்த புடவை அவளுக்கு ரொம்பவே ஸ்பெஷலா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அந்த புடவையை வந்து நெருப்பு வச்சு கொளுத்துனா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் நம்மளுக்கு அப்படிங்கவும், சரி அந்த புடவையை நீங்க தான் போய் அவ ரூம்ல போய் எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறா, நான் போய் எடுத்துட்டு வர்றதுக்கா, வாய்ப்பே கிடையாது அப்படிங்கும்போது இங்க பாருங்க சித்தி நீங்க தான் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லவும், அடுத்து சிந்தாமணி சரின்னு சொல்லிட்டு அவங்க இசையோட ரூமுக்கு போறாங்க. அப்ப இசை வந்து ரெஸ்ட் ரூம்ல இருக்கவும் இதுதான் நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க அந்த முகூர்த்த புடவை எடுத்துருந்தாங்க. எடுத்ததுமே அவங்க கொண்டுட்டு வந்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து அவங்க கால் ஸ்லிப் ஆகி பார்த்தோம்னா அதுல ஒரு கண்ணாடி டம்ளர் இருக்குது. அந்த கண்ணாடி டம்ளர் கீழே போட்டு உடச்சிருந்தாங்க. ஆனா வந்து இசைக்கு வந்து அது கேட்காதனால அவங்க அது கவனிக்கவே இல்லை. நல்ல வேளை இசை வந்து அது கவனிக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சிந்தாமணி அந்த புடவை எடுத்துக்கொண்டு கொடுத்துருவோம். இந்த ஸ்ரீஜா புடவை அப்படிங்கவும் பரவாயில்லையே எடுத்துட்டு வந்துட்டீங்களே சொல்லவும், அடுத்த நாள் காலையில ஆனதுமே போகி பண்டிகைக்கு எல்லா பழசெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த புடவையை மறைச்ச மாதிரிக்கு கீழே கொண்டு அவங்க நெருப்புல கொளுத்துறதுக்காக ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் மறைச்சு வச்சிடவும், அப்போ அவங்க சுபத்ரா அவங்க அத்தை எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்ததுமே என்ன எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டியான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா அத்தை எல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன், நீ உங்களுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன் கொளுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது, அம்மா எங்க இசையும் விசாலையும் காணல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இசை வந்து விசாலை போட்டு எழுப்புறாங்க. ஆனா விசால் வந்து எந்திக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது இசை வந்து வராங்க. என்னது நீ மட்டும் வந்திருக்கிற, விசால் எங்க, இன்னைக்கு போகி பண்டிகையாச்சே, நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே இதை கொண்டாடணும் அப்படிங்கும்போது விசால் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு அப்படிங்கிறாங்க. உடனே சிந்தாமணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, கண்டிப்பா அவன் வரமாட்டான், அவனை பத்தி தெரியாதா என்ன, இவ வந்து பொய் சொல்லிட்டு இருக்கிறா அப்படிங்கும் போதே அடுத்து பார்த்தோம்னா சீக்கிரமா போய் அழைச்சிட்டு வாமா, அது மட்டும் இல்லாம இது உங்களுக்கு தலை பொங்கல், அப்படி இருக்கும்போது எல்லா ஃபங்க்ஷனையும் நம்ம சேர்ந்து தானே கொண்டாடணும், அவனை போய் கூட்டிட்டு வா அப்படிங்கவும் உடனே இசையும் சரின்னு சொல்லிட்டு அவங்க விசாலை கூப்பிடுறதுக்காக போறாங்க. அப்ப விசால் நல்லா தூங்கிட்டு இருக்கவும், விசால் எந்திரிங்க, உங்களுக்காக எல்லாரும் காத்துட்டு இருக்கிறாங்க, உங்களுக்காக தான் போகி பண்டிகையை வந்து கொளுத்தாம இருக்கிறாங்க அப்படிங்கவும் அப்ப விசால் வந்து சொல்றாங்க, பேசாம வந்து அந்த போகியை என்ன பார்க்க வர சொல்லுன்னு சொல்லிட்டு அவங்க தூங்கவும் அப்படியான்னு சொல்லிட்டு உடனே இசை பார்த்தோம்னா பல பொருள் எல்லாத்தையும் வந்து ரூமுக்குள்ளே போட்டு கொளுத்திட்டு இருக்கவும், என்னது என்னமோ தீ எரிஞ்ச ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முழிக்கிறாங்க. முழிச்சு பார்க்கும்போது நெருப்பு வச்சு கொளுத்திட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமா நீங்க தானே போகியே உங்களை பார்க்க வர சொன்னீங்க, அதுதான் உங்களை பார்க்க வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப இந்த நெருப்பை ஃபுல்லா அணைக்கிறாங்க. இவ என்னதான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா பார்த்தோம்னா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இசையும் அவங்க விசாலும் வந்து அவங்க வரவும் உடனே அவங்க சிந்தாமணி ஸ்ரீஜாவும் பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து பல்லவி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது என்னது அண்ணன் காலையில எந்திக்கவே மாட்டாரு, ஆனா அண்ணி கூப்பிட்டதுமே அண்ணன் எந்திரிச்சு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லவும் அப்ப சுபத்ராவும் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க அத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சிந்தாமணி என்னமோ சொல்லிட்டு இருந்தா பாத்தியா, சுபத்ரா கூப்பிட்டா கூட அவன் வரமாட்டான், ஆனா பொண்டாட்டி கூப்பிட்டதுமே வந்துட்டான் பாரு அப்படிங்கவும் உடனே விஷால் வந்து ஆமா இவ கூப்பிட்ட லட்சணம் தான் உங்களுக்கு தெரியாதுல்ல அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா அதான் எல்லாரும் வந்தாச்சுதுல்ல அப்புறமா என்ன கொளுத்துமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்க போகின்னு சொல்லிட்டு அந்த பழசுல எல்லாம் வந்து நெருப்பை வச்சு அவங்க கொளுத்துறாங்க. கொளுத்தும் போதே பார்த்தோம்னா ஸ்ரீஜாவும் சிந்தாமணி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப சிந்தாமணி சொல்றாங்க, என்ன ஸ்ரீஜா இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ மூர்த்த புடவை பொசுங்கி நெருப்புல வந்து எரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஸ்ரீஜாவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்ப நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா இசை வந்து பார்த்துருந்தாங்க, என்னது இது நம்மளுடைய மூர்த்த புடவை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இசை வந்து உடனே நெருப்புல கையை வச்சுட்டு அது எல்லாத்தையும் வந்து அவங்க தள்ளிட்டு இருக்கிறாங்க. இதை கொஞ்சம் எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இசை நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு ராகவ் வந்து சத்தம் கொடுக்கவும் அதே மாதிரிக்கு சுபத்ராவோட அத்தை எல்லாருமே ஓடி ஓடி வரவும் உடனே வந்து பார்த்தோம்னா இசை வந்து தன்னுடைய மூர்த்த புடவை எடுத்துருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத ஸ்ரீஜாவும் சிந்தாமணி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது ஸ்ரீஜா இவ அந்த புடவையை பார்த்து எடுத்துட்டாள் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க இசை அந்த புடவையை பார்த்துட்டு கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ சுபத்ரா வந்து நினைக்கிறாங்க, இது வந்து இவளுடைய மூர்த்த புடவையாச்சே, இது எப்படி இங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து ராகுவும் சுபத்ராவோட அத்தையும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா இது உன்னுடைய மூர்த்த புடவை தானே, இது எப்படி இங்க வந்துச்சுன்னு சொல்லும் போது உடனே வந்து இசை வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என் புடவை எப்படி இங்க வந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ சிந்தாமணி ஸ்ரீஜாவை தான் பாக்குறாங்க. அப்போ இசைக்கு வந்து ஞாபகத்துக்கு வருது, நம்ம ரூம்ல வந்து கண்ணாடி டம்ளர் கீழே விழுந்து உட உடஞ்சி கிடந்ததுல, அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து இந்த மாதிரிக்கு என் புடவை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஞாபகம் வரவும் அப்போ இசை வந்து இந்த புடவை பார்த்துட்டு அழுதுகிட்டே இருக்கும்போது உடனே சுபத்ரா வந்து பக்கத்துல வராங்க. ஆமா இந்த புடவை எப்படி இந்த பக்கம் இங்க அதாவது இந்த நெருப்புல வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப சிந்தாமணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ தான் கொண்டு போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவோ உடனே வந்து சுபத்ரா வந்து சொல்றாங்க, அது எப்படி அந்த மூர்த்த புடவையை அவ எப்படி கொண்டு போட்டுட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து இசை வந்து சொல்றாங்க, அந்த புடவை எப்படி இங்க வந்துச்சுன்னு எனக்கு தெரியும், யாரு இது செஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சிந்தாமணியும் ஸ்ரீஜாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவ என்னது இந்த புடவை எடுத்துட்டு வந்ததை ஒருவேளை பார்த்திருப்பாளோ, நம்ம வேற வரும்போது அந்த ரூமுக்குள்ள கண்ணாடி டம்ளர் வேற கீழே போட்டு உடைச்சிட்டோம், அதனால இவ பார்த்திருப்பாள் அப்படின்னு சிந்தாமணி வந்து பயத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ஸ்ரீஜா என்னை நீ தான் காப்பாத்தணும், இவ என்ன பண்ண போறாளோ தெரியல, என்ன கையங்கோலமா இப்ப கண்டுபிடிச்சி இப்ப வந்து அன்னிக்கிட்ட மாட்டி விட்டுட்டானா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நீங்க கொஞ்சம் பயப்படாம இருங்க, நீங்களே பயந்து காட்டி கொடுத்துறாதீங்க அப்படிங்கவும் நீ சொல்லி தானே நான் செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. நீங்க கொஞ்சம் பேசாம அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப இசை உடனே பார்த்தோம்னா அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த புடவைய எப்படி இந்த இடத்துல வந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப சிந்தாமணி ஸ்ரீஜாவும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப பார்த்தோம்னா இசை வந்து கோபத்தோட அவங்க ரெண்டு ஒரு பக்கத்துல வரவும் அப்ப வந்து அவங்க சுபத்ராவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது எப்படி அவ பீரோக்குள்ள இருந்த புடவை இங்க எப்படி வந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப இசை வந்து பார்த்தோம்னா நேரா ஸ்ரீஜா பக்கத்துல வராங்க. உண்மையை சொல்லு, இந்த புடவை நீ தானே கொண்டு போட்டிருப்ப அப்படின்னு சொல்லிடுவோம். என்ன அநியாயமா ஏமலை பழி தூக்கி போட்டுட்டு இருக்கிற அப்படின்னு ஸ்ரீஜா வந்து அப்படியே வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே வந்து இசை வந்து அழுதுகிட்டே சொல்றாங்க, இந்த புடவை எனக்கு எவ்வளவு முக்கியமானது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டே அவங்க எடுத்துட்டு போறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இது எல்லாத்துக்கும் காரணம் ஸ்ரீஜா தான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவுக்கு உண்மை தெரிஞ்சிரும். அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.